ஹலோ மக்களே, welcome to Karthi news. இன்னைக்கு நம்ம பேச போகிறது நேற்று நடந்த ஐபிஎல் 2025ல KKR vs RR match பற்றி. நேற்று குவஹாத்தியில் நடந்த இந்த மேட்ச்சில் ஒரு த்ரில்லிங் சேசிங் மேட்சாக மாறிடுச்சு. KKR வந்து நல்லா விளையாட RR வந்து இந்த மேட்சை தோல்வியோட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மேட்சோட ஹைலைட்ஸ் யார் என்ன பண்ணாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இங்கே பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு ரெடியாக இருங்க. மொதல் மேட்சோட சின்ன அவுட்லைன் பார்க்கலாம். நேற்று மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால டாஸ் நடந்துச்சு. KKRோட கேப்டன் அஜின்கியா ரஹானே டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பவுலிங் எடுத்தாரு. RRோட ரெகுலர் கேப்டன் சஞ்சு சாம்சன் இன்ஜுரினால ஆடலை. அதனால ரியான் பராக் தான் இந்த மேட்சும் கேப்டன் ஆனாரு. RR வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணி 20 ஓவரில் 151 ரன் தான் எடுத்தாங்க. 9 விக்கெட் வந்துருச்சு. இது வந்து ஒரு சேசபிள் டார்கெட் தான். ஆனால் KKR வந்து எப்படி இதை அசால்ட்டாக சேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சஞ்சு சாம்சனும் ஓப்பனிங் ஆடினாங்க. ஆனால் சாம்சன் வந்து இம்பாக்ட் பிளேயராக மட்டும் ஆடினாரு. அதுவும் சீக்கிரமாக அவுட் ஆயிட்டாரு. ஜெய்ஸ்வால் 29 ரன் எடுத்து ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாரு. ஆனால் மொயின் அலி பவுலிங்ல அவரும் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் ரியான் பராக், நிதிஷ் ராணா எல்லாருமே சீக்கிரமா அவுட் ஆக 69க்கு 3 அப்படின்னு சொல்லி RR தடுமாறினாங்க. இங்கே தான் KKRோட பவுலர்ஸ் வந்து மேட்சை மாத்துனாங்க. வருண் சக்கரவர்த்தி ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு 2 விக்கெட் எடுத்து 14 ரன் தான் கொடுத்தாரு. ஹர்ஷித் ராணா, ஸ்பென்சர் ஜான்சன் 2 2 விக்கெட் எடுத்தாங்க. ஒரு ஸ்டேஜ்ல 82க்கு 5 அப்படின்னு சரிஞ்சு போன RRக்கு துருவ் ஜூரல் 33 ரன் எடுத்து கொஞ்சம் மரியாதையான ஸ்கோர் கொடுத்தாரு. கடைசி ஓவரில் ஷிம்ரன் ஹெட்மயர் 16 ரன் அடிச்சு 151 ரன் கொண்டு வந்தாரு. ஆனா இது வந்து போதுமான ஸ்கோரே கிடையாது. KKR chasing ஆரம்பிச்சது. மொயின் அலியும் குட்டன் டிகாக்கும் ஓப்பனிங் இறங்குனாங்க. மொயின் வந்து 12 பால்ல 5 ரன் எடுத்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கேப்டன் ரஹானே 18 ரன் எடுத்து வனிந்து ஹசரங்கா கிட்ட அவுட் ஆயிட்டாரு. ஆனா இங்கே தான் டிகாக் வந்து ஆட்டத்தை தூக்கி பிடிச்சாரு. 61 பால்ல 97 ரன் அடிச்சு நாட் அவுட்டா நின்ன குவிண்டன் டிகாக் 8 4 6 6 பறக்க விட்டாரு. பவர் பிளே முடியும் போது 34 ரன் எடுத்தவர் அடுத்த 35 பால்ல ஆஃப் செஞ்சுரி அடிச்சாரு. ஜோஃப்ரா ஆர்ச்சரை கடைசி ஓவரில் 4 6 6ன்னு புரட்டி எடுத்து 17 ஓவரில் மேட்சை முடிச்சு வெற்றியை உறுதி பண்ணாரு. அங்கிரிஷ் ரகுவன்சி 13 ரன்னோட சப்போர்ட் பண்ணாரு. KKR வந்து 8 விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாங்க. டிகாக் தான் வந்து பிளேயர் ஆஃப் the மேட்சா கொடுத்தாங்க. இந்த மேட்ச்ல KKRோட பவுலிங்கும் டிகாக்கோட சேசிங் தான் ஹைலைட். RRோட பேட்டிங் லைனப் வந்து கொஞ்சம் தடுமாறிச்சு. குறிப்பா மிடில் ஆர்டர் வந்து சரியா பேட் பண்ணல. பவுலிங்ல ஜோஃப்ரா ஆர்ச்சர் 33 ரன் கொடுத்து ஒரு விக்கெட்டு கூட எடுக்கல. ஹசரங்கா மட்டும் ஒரு விக்கெட் எடுத்து ஒரு கண்ட்ரோலா பவுலிங் போட்டாரு. KKRக்கு வந்து இது ஒரு நல்ல பூஸ்ட். டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் வந்து முதல் மேட்சை வந்து இப்போதான் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா ஐபிஎல்லோட முதல் மேட்ச்ல தோத்துட்டாங்க, இப்போ ரெண்டாவது மேட்ச்ல ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் RR வந்து இன்னும் பேட்டிங்ல ரிதம் வரணும், இல்லைன்னா இந்த சீசன்ல கஷ்டப்படுவாங்க. மேட்ச்ல KKRோட பவுலிங்கும் டிகாக்கோட பேட்டிங் பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த மேட்ச் அப்டேட்ஸோட நாங்கள் சீக்கிரம் சந்திக்கிறோம். Thank you so much.